Kannedhirey Thondrinal.
உங்க பொண்ணு சக்திக்கு அந்த சொத்தெல்லாம் கிடைக்க போகுதுன்னா அதுக்காக நீங்க சந்தோஷப்பட்டா சரி. ருத்ராவோட பொண்ணுக்கு அதெல்லாம் கிடைக்க போகுதுன்னு நீங்க ஏன் பேரானந்தப்படுறீங்க?
ஐயோ, நாம பாட்டுக்கு சந்தோஷத்துல நிதானம் இல்லாம பேசிட்டோம். இவன் டக்குன்னு பாயிண்ட புடிச்சிட்டானே, ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்கறானே. சக்தி என் பொண்ணு இல்ல, அனிதா தான் என் பொண்ணுன்னு ஒரு உணர்ச்சி வேகத்துல சொல்லி இருந்தா இவனுக்கும் அந்த ரகசியம் தெரிஞ்சு போயிருக்குமே. நல்ல வேளை சுதாரிச்சுக்கிட்டோம். உண்மையை உளறி கொட்டியிருந்தா அப்புறம் இவனை கொல்றதுக்கு இன்னொருத்தனை தேடி அலைய வேண்டியிருந்திருக்கும்.
என்னண்ணா பதிலே காணோம்? உங்க சொந்த பொண்ணை விடவும் உங்க முதலாளி அம்மா பொண்ணு மேல உங்களுக்கு ஏன் அவ்வளோ பிரியம்? நானும் ரொம்ப நாளா கேட்டேன், நீங்க சொல்லவே இல்லை. இன்னைக்கு நீங்க சொல்லியே ஆகணும்.
அது வேற ஒண்ணும் இல்ல மாதிரி, சின்ன வயசுல இருந்தே அனிதா அவ அப்பாவை பிரிஞ்சு வாழறதுனால என் மேல ஒரு அப்பா மாதிரி பாசம் காட்டி பழகும். அதனால தான் அந்த பொண்ணு மேல எனக்கு ஒரு தனி பிரியம் வந்துச்சு. இப்ப கூட மாதிரி எனக்கு வயசாயிடுச்சுன்னு ருத்ராமா எனக்கு பதிலா வேற ஒரு டிரைவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதை கேள்விப்பட்ட அனிதாமா ருத்ராமாட்ட போய் ரத்னமா வேற ஒரு டிரைவரை வச்சுக்கோங்கன்னு சொல்ற வரைக்கும் ரத்னம் தான் டிரைவரா இருக்கணும்னு எனக்காக பரிஞ்சு பேசியிருக்காங்க. அனிதாமா சொன்னதாலதான் நான் இந்த வேலையிலேயே இப்ப இருக்கேன். இப்ப நீ சொல்லு, அனிதாமா அந்த இடத்துக்கு வர்றது எனக்கு பெரிய சந்தோஷம் தானே?
கண்டிப்பாண்ணே. நீங்க இவ்வளோ விவரமா சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயமும் எனக்கு தெளிவா புரியுது.
டேய் முட்டாள், நான் என்னுடைய மூளைய கடவுளா நினைக்கிறவன்டா. உன்னை எல்லாம் கவுத்தி குப்புற படுக்க வைக்கிறது எனக்கு பெரிய விஷயமா என்ன?
சரிண்ணே, நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்?
இப்போதைக்கு எதுவும் செய்ய போறதில்ல. ருத்ராவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த கேஸ் எப்படி போக போகுதுன்னு நம்ம கவனமா இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது வரைக்கும் கமலா விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையும் நீ மூச்சு விடாம இருக்கணும், சரியா?
சரிண்ணே, அப்போ நான் கிளம்பட்டுமா?
சரி.
சரிண்ணே.
அதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே அது இயற்கையான மரணம்னு சொல்லிடுச்சே, அப்புறம் என்ன?
அந்த பொறுக்கி அஸ்வின் திடீர்னு உள்ள வந்து குழப்பத்தை ஏற்படுத்திட்டாமா.
இறந்து போன கமலாம்மாவோட பொண்ணு அவங்க அம்மா சாவுக்கு நீங்க தான் காரணம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில தான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் மேடம்.
என் மம்மி எங்க இருக்காங்க? நான் அவங்கள பார்க்கணும். என்ன பாக்குறீங்க? என் மம்மி எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் பார்க்க முடியாதுமா. நீங்க யாரு, எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் அவங்கள பார்க்கணும்.
அப்படிலாம் பார்க்க முடியாதுமா.
என் மம்மி எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க. என் மம்மி எங்க இருக்காங்க?
சொன்னா கேளுங்க.
நான் அவங்கள பார்க்கணும்.
அதெல்லாம் பார்க்க முடியாதுமா. தனி லாக்கப்பில் வச்சிருக்கோம், அதனால நீங்க அவங்கள பார்க்க முடியாது.
என் மம்மியை பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நான் அவங்கள பார்த்தே ஆகணும்.
மேடம், நீங்க என் மேல கோவப்பட்டு எதுவும் ஆக போறதில்ல. ருத்ரா மேடமை நீங்க பார்க்கக்கூடாதுங்கிறது என் விருப்பம் கிடையாது. இன்ஸ்பெக்டர் சார் தான் அவங்கள யார் பார்க்க வந்தாலும் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எங்க மேலதிகாரிங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் மேடம் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும்.
என்ன சிவா, இவங்க எப்படி சொல்லிட்டு இருக்காங்க?
அனிதா, நீ டென்ஷன் ஆகாம இரு, நான் பேசுகிறேன். சார், எங்கள் அத்தைக்கு ஜாமீன் வாங்குறதுக்காக லாயர் மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்க போயிருக்காரு. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். அதுக்கு முன்னாடி எங்கள் அத்தையை பார்த்து பேசிக்கிறோம் சார். ப்ளீஸ் கொஞ்சம் பெர்மிஷன் கொடுங்க சார்.
இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்சா என்னை தொலைச்சிருவாரு. நீங்க அவ்வளோ பெரிய ஆளு, ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறப்ப முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியல. இன்ஸ்பெக்டர் எப்போ வேணாலும் வரலாம். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள மேடத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
ரொம்ப thanks sir.
ஆ சரிங்க.
Mummy, mummy,
Anitha,
mummy,
அனிமா, அழாத அழாத.
என்னால இந்த நிலைமையில உங்களை பார்க்க முடியல மம்மி. இப்படி அநியாயமா உங்களை லாக்அப்ல வச்சுட்டாங்கல்ல.
நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, வாழ்க்கையில இப்படி எதிர்பாராத சூழ்நிலை வரத்தான் செய்யும். இதை ஓவர் கம் பண்ணி மீண்டு வரதுல தான் நம்மளுடைய கெட்டிக்காரத்தனமே இருக்கு. இதுக்காக நாம அழுது வடிஞ்சிட்டு இருக்கிறதுல எதுவும் நடக்க போறதில்ல. கடவுளுக்கு கூட சோதனை காலம் உண்டுன்னு சொல்லுவாங்க. நாம் எல்லாரும் சாதாரண மனுஷங்க தானே, நம்மளுக்கு சோதனை வராம இருக்குமா? மனுஷங்க எந்த நிலைமையில இருந்தாலும் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை கடந்து போற மன வலிமைய நாம தான் வளர்த்துக்கணும். அதை புரிஞ்சுக்காம இப்படி அழுதுகிட்டே இருக்காத அனிதா.
உங்களுக்கு இருக்கிற மன தைரியம் எனக்கு இல்ல மம்மி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அனிமா, தைரியத்தை வளர்த்துக்கணும். தைரியத்தை இழந்துட்டா வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. ஒரே இடத்துல தேங்கி நிக்கிற மாதிரி நிலைமை வந்துரும். சிவா, நீ லாயரை பாத்தியா? என்ன சொன்னாரு?
ஜாமீன் வாங்குறதுக்கு மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்க போயிருக்கார் அத்தை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாங்கிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் கிளம்பிடலாம்.
மம்மி, இவ்வளவு நேரம் சாப்பிடாம பசியோட இருப்பீங்க. நாங்க போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரோம் மம்மி.
எனக்கு எதுவும் வேண்டாம். லாயர் ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டாருன்னா நம்ம வீட்டுக்கு தானே போக போறோம். வீட்டுக்கு போய் எல்லாரும் மொத்தமா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம்.
சார் தப்பா எடுத்துக்காதீங்க, இன்ஸ்பெக்டர் வர நேரமாச்சு, நீங்க கொஞ்சம் வெளியில நில்லுங்க ப்ளீஸ் சார்.
இதோ போயிடுறேன் சார்.
சரி சிவா, நீங்க போயிட்டு லாயர் வந்ததுக்கு அப்புறம் வாங்க, போங்க.
மம்மி,
ம் சரி அத்தை.
மம்மி, மம்மி, நான் போல மம்மி. இன்னும் கொஞ்ச நேரம் தான் மம்மி. நம்ம எல்லாரும் இங்க இருந்து போயிடலாம்.
போ அனிதா, கூட்டிட்டு போ சிவா.
அணி வா.
சிவா, லாயருக்கு ஃபோன் பண்ணி மேஜிஸ்டர் கிட்ட வாங்கிட்டாரான்னு கேளு.
ம் ம். ஹலோ சார், மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்துட்டீங்களா? ஜாமீன் வாங்கிட்டீங்களா? Thank you very much sir. நாங்கள் இங்கே தான் போலீஸ் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். சீக்கிரம் வாங்க சார். ஆ வாங்கிட்டாரா?
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு Siva. Thank you so much. இந்த இன்ஸ்பெக்டர் சும்மாவே விடக்கூடாது சிவா. அந்த ஆளுக்கு நல்ல பாடம் எடுக்கணும்.
இப்போ இந்த ஆளை பழிவாங்கிறத பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். முதல்ல நாம் அத்தையை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். இப்போ அதான் முக்கியம்.
ம் ஆ என்னையா ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறாங்க?
சார்.
ருத்ரா உள்ளே போய் பார்த்தாங்களா?
பார்க்கணுன்னு கேட்டாங்க சார். உங்க அனுமதி இல்லாம பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் சார்.
ஆ
அதுக்கு மேல அவங்களும் எதுவும் பேசிக்காம வெளியில போய் நின்றுட்டாங்க சார்.
ஆமாம், அவங்க லாயரு ஜாமீன் வாங்க போயிருக்காராம்மா?
ஆமாம் சார், அப்படிதான் சொன்னாங்க.
ம் வாங்கிட்டு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
ஆ சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் சார்.
அது
ருத்ரா லாக்அப்ல பத்திரமா இருக்காளா?
ரொம்ப பத்திரமா இருக்காங்க சார்.
அப்படியே இருக்கட்டும். சரி, இந்நேரம் அவளுக்கு ஜாமீன் கேட்டு அப்ளை பண்ணியிருப்பாங்களே, இன்னும் யாரும் வரலையா?
அதெல்லாம் வந்துட்டாங்க சார். ருத்ராவோட பொண்ணும் அந்த சிவாவும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க லாயர் ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காராம்.
அப்படியா?
ஆமாம் sir.
No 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 inspector sir, எந்த காரணத்தை கொண்டும் அவ வெளியே போகவே கூடாது. நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
சார், அவங்க ஜாமீன் வாங்கிட்டு வந்து அந்த அம்மாவை வெளியே கூட்டிட்டு போக என்ன உரிமை இருக்கோ அதே ஜாமீனை மறுத்து அவங்கள வெளியில விட முடியாதுன்னு சொல்றதுக்கு எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்கு. நான் பார்த்துக்கிறேன் சார்.
இப்போ நீங்க சொன்னதை கேட்டதும் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். என்னை மீறி அந்த அம்மாவை என் கஸ்டடியிலேருந்து வெளியில கூட்டிட்டு போகவே முடியாது.
ரொம்ப சந்தோஷம் இன்ஸ்பெக்டர் சார். நான் நினைச்ச மாதிரி ருத்ராவை ஒண்ணுமே இல்லாம தர மட்டமா காலி பண்ணணும். அது மட்டும் நடந்துருச்சுன்னா ஈஸியாக இல்லை உங்களுக்கு தனி பங்களாவே வாங்கி தரேன்.
நான் ஏற்கனவே உங்களுக்கு உத்தரவாதம் தந்திருக்கேன். அந்த ருத்ரா ஒழிச்சு கட்டுறதுக்கு நான் எல்லா வகையிலும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். அதுக்கு கிஃப்டா நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை மறுக்காம வாங்கிக்கிறேன்.
எல்லாம் சரியா நடந்து முடியட்டும். நான் சொன்னது உங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே பாருங்க சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த விஷயத்த நான் கவனிச்சுக்கிறேன்.
ஆ.
சிவா, லாயர் வந்துட்டாரு. சிவா வாங்க சார், என் மம்மியை ஜாமீன்ல எடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்.
வாங்க சார்.
கண்டிப்பா எடுத்துடலாம், வாங்க போலாம்.
Sir, sir,
சொல்லுங்க sir.
I am Shankar, Rudra மேடத்தோட lawyer. அவங்கள பெயில் எடுக்கிறதுக்கு மேஜிஸ்ட்ரேட்டை ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க சார். என்ன சார் திரும்ப என்கிட்டே கொடுத்துட்டீங்க? ஜாமீன் லெட்டர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ருத்ரா மேடத்தை வெளியில விடுங்க சார்.
சாரி சார், என்னால் அவங்கள வெளியில் விட முடியாது.
ஏன் என் மம்மியை ரிலீஸ் பண்ண மாட்டீங்க? அதான் ப்ராப்பரா ஜாமீன் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? முதல்ல என் மம்மியை ரிலீஸ் பண்ணுங்க.
மேடம், உங்க அதிகாரத்தை காட்டுறதுக்கு இது ஒன்றும் உங்க வீடு இல்லை, போலீஸ் ஸ்டேஷன். கொஞ்சம் நிதானமாக பேசுங்க.
நாங்க ப்ராப்பரா ஜாமீன் ஆர்டர் வாங்கிட்டு வருவோம். நீங்க என் மம்மியை விட மாட்டேன்னு சொல்லுவீங்க. நாங்க அப்படியே ஐயா சாமின்னு கை கட்டி பேசணுமா?
மேடம், உங்க பிஹேவியர் ரொம்ப ரூடா இருக்கு, இது சரியில்லை.
அனிதா, கொஞ்சம் பொறுமையாரு.
ஜாமீனை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றாரு, அப்படி எப்படி சிவா பொறுமையா இருக்க முடியும்?
இப்போ அப்படித்தான் விட முடியாதுன்னு சொல்வாரு. இரு, பேசலாம், நீ அமைதியாரு. அத்தையோட ஜாமீன்ல மேஜிஸ்ட்ரேட்டே சைன் போட்டு அனுமதி கொடுத்துருக்காரு. நீங்க எந்த மறுப்பும் சொல்லாம வெளியே விட்டு தான் சார் ஆகணும். எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்?
சொல்ல முடியும் சார், எனக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. ஆ
உங்க ரைட்ஸ் என்ன சார்?
ஆ
அவங்க வீட்டில் வேலை செஞ்ச வேலைக்காரமா நேச்சுரல் டெத் ஆயிட்டாங்க. ஆனா அந்த அம்மாவோட பொண்ணு அவங்க சாவுல சந்தேகம் இருக்குன்னு ருத்ரா மேடம் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்கள நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அது உங்க ரைட் சார். இப்போ அவங்கள சட்டப்படி வெளியில கொண்டு போறதுக்கு முறையா ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு ஒபே பண்ணி அவங்கள வெளியில விட்டு தான் ஆகணும். முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது சார்.
ஓ, நீங்க கொடுத்த ஜாமீனை நான் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆ, ஆனா இந்த ஜாமீனை நீங்க எந்த கம்ப்ளைண்ட்டுக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்க? வேலைக்கார அம்மாவை ருத்ரா மேடம் கொலை பண்ண கேஸுக்காக தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அந்த கொலைய இவங்க தனியா பண்ணல, கூட்டு சதின்னு அவங்க மேல இன்னொரு கேஸும் பதிவாயிருக்கு.
அந்த கேஸ் விஷயமா எஃப்ஐஆர் போட்டு ஃபைல் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இந்தாங்க பாருங்க. என்ன லாயர் சார், அவங்க மேலே இருக்கிற அடிஷ்னல் கேஸு சரியா தானே இருக்கு? இப்போ சொல்லுங்க. இதுக்கும் ஜாமீன் வாங்கினா தானே அவங்கள வெளியில் விட முடியும். சொல்லுங்க சார்.
எப்படியோ ஜாமீனோட வருவோன்னு தெரிஞ்சு அவங்கள வெளியே விடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தோட திட்டம் போட்டு அத்தை மேல பொய்யான கேஸை ஃபைல் பண்ணிருக்கீங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, நாங்க ஏன் சார் பொய்யான கேஸ் போட போறோம்? புகாரின் அடிப்படையில் தான் ஃபைல் பண்ணியிருக்கோம்.
இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்ல சிவா, சப்தகிரி சொல்ல சொல்ல இன்ஸ்பெக்டர் சார் இன்னும் அடுத்தடுத்து என் மேல கேஸ் ஃபைல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு.
அவரு சொல்லி நான் ஏன் மேடம் உங்க மேல கேஸ் போட போறேன்? அவருக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இந்த கேஸ் விஷயத்துல நேர்மையா என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணியிருக்கேன்.
உங்க நேர்மையை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இன்ஸ்பெக்டர் சார். இந்த மாதிரி ஒரு சுத்தமான இன்ஸ்பெக்டர் இந்த ஸ்டேஷனுக்கு வேணுங்கிறதுக்காக தானே சப்தகிரி உங்களை பிரியப்பட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு.
மம்மி, உங்களை எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்ற நம்பிக்கையோட வந்த மம்மி. ஆனா உங்க மேல பொய்யான கேஸ் போட்டு இந்த ஆளு வெளியே வராத மாதிரி பண்ணிட்டான்.
ஹலோ மேடம், ஒரு போலீஸ் அதிகாரிய மரியாதையே இல்லாம அவன் இவன் பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அப்புறம் உங்க மேலே கேஸ் போட வேண்டியிருக்கும். Be careful. முதல்ல நீங்க அவங்க பக்கத்திலே போக கூடாது, வெளியில போங்க.
ஏன் மம்மி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
மம்மின்னு ஒட்டி உறவாடுறதெல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கிங்க. இப்ப அவங்க ஒரு கொலை குற்றவாளி. என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கிறவங்கள என்னோட அனுமதி இல்லாம அவங்கள யாரும் பார்க்க முடியாது. Get out.
I won't leave my mummy. Take action on me if you can. Come on.
Anitha, அவரோட நமக்கு எதுக்கு பிரச்சனை?
மம்மி, உங்க பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவரு யாரு? இந்த ஆளு சொன்னா நீங்க கொலை குற்றவாளி ஆயிடுவீங்களா?
மேடம், நீங்களா வெளியில போனா நல்லது, இல்ல அசிங்கமாயிடும்.
இன்ஸ்பெக்டர், அதுக்கெல்லாம் அவசியம் இல்ல. அனிதா, நீ சிவா கூட போய் அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாரு. போ
மம்மி,
போ அனிதா. சிவா, இவளை கூட்டிட்டு போ.
மம்மி.
சரி அத்தை.
ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. அந்த இன்னொரு கேஸுக்கும் இன்னைக்கே ஜாமீன் வாங்கி உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய்டுறோம்.
சரி போங்க.
மம்மி,
அணி வா போலாம்.
நாயர் சார், அடுத்த ஜாமீனை மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வாங்கிட்டு வராதீங்க, ஹைகோர்ட் ஜட்ஜுக்கிட்ட வாங்கிட்டு வாங்க. அப்பதான் ஏத்துப்பேன், புரியுதா? ஆ ஆ போங்க.
அந்த ஆளு எவ்வளவு டூ மச்சா பண்றான் பாத்தியா சிவா?
அதான் அத்தை சொன்னாங்களே, அந்த சப்தகிரி இந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட எத்தனை கேஸை போட சொன்னாலும் இவர் போட்டுக்கிட்டே இருப்பார். கவர்மெண்ட் சம்பளத்தில் சாப்பிட்றத விடவும் சப்தகிரியோட பணத்தில் சாப்பிட்றது இந்த ஆளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. அதனால தான் இப்படிலாம் பண்ணுறான். இந்த கேஸ்க்கு மேஜிஸ்ட்ரேட் கிட்டேருந்து ஜாமீன் வாங்கிட்டு வந்தா ஒத்துக்க மாட்டேன், ஹைகோர்ட் ஜட்ஜு கிட்டேருந்து தான் ஜாமீன் வாங்கணும்னு இந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. எப்படி சார்
மேஜிஸ்ட்ரேட் ஜாமீன் கொடுத்தா அதை இன்ஸ்பெக்டர் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சும்மா தனக்கு பவர் இருக்கு, அதிகாரம் இருக்குன்னு காட்டிக்கிறதுக்காக அப்படி பண்ணிட்டு இருக்காரு.
நம்ம திரும்பவும் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஜாமீன் வாங்கிட்டு வந்து எதுக்கு அந்த ஆளுக்கிட்ட பிரச்சனை பண்ணணும்? அவர் தான் எங்கள் பிஸ்னஸ் எதிரியோட பேச்சை கேட்டு திட்டம் போட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு. விடுங்க, எங்களுக்கு ருத்ராத்தை வெளியே எடுத்தாகணும். நீங்கள் ஹைகோர்ட் ஜட்ஜு கிட்ட ஜாமீன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஹைகோர்ட் ஜட்ஜி இப்ப சென்னையில் இல்லை சார். ஒரு லா அபிஷியல் ட்ரிப்பா ஹைதராபாத் போயிருக்காரு. அவரு கம்மிங் மண்டே தான் சார் வருவாரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா சார், அவர் இங்க இல்லைங்கிறதுனால தான் நான் மேஜிஸ்ட்ரேட்டை போய் ஜாமீன் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படின்னா நம்ம உடனே ஃப்ளைட்டில் போய் ஜாமீன் வாங்கிட்டு வந்துடலாம். கொஞ்சம் இருங்க, நான் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறேன்.
சார் ஒரு நிமிஷம் கொஞ்சம் இருங்க. அங்க போனாலும் ஜாமீன் வாங்க முடியாது சார்.
ஏன் வாங்க முடியாது?
அதான் சொன்னேனே மேடம், அவர் போயிருக்கிறது ஒரு லா அஃபீஷியல் ட்ரிப்பு. இந்த நேரத்தில் போய் நம்ம ஜாமீன் கேட்டா நம்ம மேல கோவப்படுவாரே தவிர ஜாமீன் கொடுக்க மாட்டாரு. எதுவா இருந்தாலும் அவர் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் நேர்ல பேசி தான் வாங்க முடியும்.
அப்படின்னா அது வரைக்கும் எங்க மம்மி லாக்அப்ல தான் இருக்கணுமா? சொல்லுங்க சார்.
மேடத்தை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடலான்னு தான் நான் ஜாமீன் வாங்கிட்டு வந்தேன். ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் இன்னொரு புது கேஸ் போட்டிருப்பாருன்னு யாருக்கு மேடம் தெரியும்?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோன்னு எனக்கு தெரியாது. என் மம்மி ஒரு நாள் கூட லாக்அப்ல தங்குற நிலைமை வந்துடவே கூடாது. இன்னைக்கு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போயே ஆகணும். அதுக்கான ஏற்பாடை நீங்க பண்ணி தான் ஆகணும்.
என்ன சார் இவங்க இப்படி பேசுறாங்க? நான் தான் சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிட்டேன்ல. ஆனா கண்டிப்பா ஜாமீன் வாங்கி தந்தே ஆகணும்னா என்னால எப்படி சார் முடியும்? இப்படி புரிஞ்சுக்காம பேசினா எப்படி சார்?
அப்போ லாக்அப்குள்ள உங்க அம்மா இருந்தா இப்படிதான் காரணம் சொல்லிட்டு இருப்பீங்களா? சொல்லுங்க சார்.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சுன்னா வேற வழி இல்லை மேடம், இருந்துதான் ஆகணும். இங்க பாருங்க சார், நான் எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். கம்மிங் மண்டே தான் சார் ஜாமீன் ரெடி பண்ண முடியும். Sorry sir.